ஹாய் எல்லாருக்கும். என்கிட்ட வந்து ஆப்பிள் Pancake ரெசிபி கேட்டிங்களா, அது இன்னைக்கு செய்ய போகிறேன். ஆனால் வந்து நான் இந்த வாட்டி வந்து வேஃபில் மேக்கர் வாங்கியிருக்கேன். இந்த ஆப்பிளை ஃபர்ஸ்ட் நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு வந்து ஒரு கப் மாவு எடுத்திருக்கேன். இது இதில் ஊற்றுறேன். கொஞ்சமாக பேக்கிங் பவுடர்.
எனக்கு வருமா பேன் கேக்கு?
ஆ, நல்லா நல்லா வரலைன்னா வரும் உனக்கு. நல்லா வந்துச்சுன்னா நாங்கள் சாப்பிட்போம். ஸோ இந்த அளவுக்கு ஒரு 2 சிட்டிக்கு அளவுக்கு பேக்கிங் பவுடர், ஒரே ஒரு ட்ராப் உப்பு, அதுக்கப்புறம் பால் பவுடர். நமக்கு எவ்வளோ நல்லா இருக்குமோ அந்த அளவுக்கு பால் பவுடர் போட்டு விட்டு, அதுக்கப்புறம் 1.5 ஸ்பூன் சர்க்கரை. இதை வந்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாவை ரெடி பண்ணிக்கிறேன். லைட்டாக நெய்யை ஊற்றிக்கிறோம்.
ஓகே.
வெளியே வந்து பார்ப்போம் என்னன்னு. அதையும் தான்.
குளிர் காயிற மாதிரி காத்துக்கிட்டே இருப்பான் போல.
என்ன புகை வருது? ஐயோ.
இதுக்கே விட்டீங்களா? டேய், சுடுதா?
வேகுது வேகுது வேகுது.
சாலிதா, சிக்கி சிக்கி பைத்தியங்க.
அரே ஓ நித்யானந்தா.